அதோ அந்த பக்கம் இருக்கிற நட்சத்திரம் நீ, இந்த பக்கம் இருக்கிறது அக்கா, நடுவுல இருக்கிறது நான்.
அப்பா எங்கம்மா?
என் காதல் நிலவே உன் பக்கம் இருந்தே, சிறு தூரம் தள்ளியே தினம் உன்னை ரசித்தேன். உன் பார்வை விழவே ஏதேதோ முயன்றேன், நீ என்னை மறந்தாய் என நானும் மறந்தேன்.
நாம எவ்வளவுதான் விலகி போகணும்னு நினைச்சாலும் நினைவுகள் நெருங்க தான் செய்யுது.
தனியாக காலம் தடுமாறுதே, கடல் நீரை நீங்கி நதி பாய்ந்ததே.
உண்மையான அன்பை காலமும் சுழலும் ஒண்ணு சேர்க்க தான் நினைக்கும்.
காத்திருப்பேன்,
ஆனா இவங்க எப்ப ஒண்ணு சேர போறாங்க?
என்று
புதிய கதை, புதிய ஆரம்பம்.
காத்திருப்பேன்.
இதயம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30க்கு Singapore இல், 10 மணிக்கு Malaysia வில்.